நமது Narathar twenty four டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தமிழர் திருநாள் மற்றும் உழவர் திருநாளாம் பொங்கல் விழா பல்வேறு இடங்களில் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள நாராயண இ-டெக்னோ பள்ளியில் பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் மாணவர்கள், ஆசிரியர்கள் பொங்கல் வைத்து கொண்டாடினர். மாணவர்கள் உற்சாகமுடன் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
வேலூர் மாநகராட்சியில் மேயர் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால கல்மேடு தாண்டி.
இதில் ஆணையர் ஜானகி, துணை மேயர் சுனில்குமார், திமுக மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை தாலுகா கெலமங்கலம் பகுதியில் உள்ள அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரியில் பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் மாணவர்கள், ஆசிரியர்கள் பொங்கல் வைத்து கொண்டாடினர். விழாவில் கல்லூரி முதல்வர் கோவிந்தராஜ் தலைமை வகித்தார். கல்லூரி துணை முதல்வர் சாந்தி மீனா முன்னிலை வகித்தார்.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால கல்மேடு தாண்டி.
விழாவில் கல்லூரியின் ஆசிரியர்கள், ஒவ்வொரு துறையை சார்ந்த மாணவ மாணவிகள் தனித்தனியாக பொங்கல் வைத்து சூரிய வழிபாடு செய்து கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் கல்லூரி பொருளாளர் வெங்கடாச்சலம், பள்ளி உதவியாளர் செல்வகுமார், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், அலுவலக பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கல்லூரியின் கலைமன்றம் சார்பில் நடைபெற்ற பல்வேறு நாட்டுப்புற நடனங்களில் மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். பொங்கல் விழா ஏற்பாடுகளை கல்லூரி மாணவ மன்ற குழுவினர் செய்திருந்தனர்.
பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால கல்மேடு தாண்டி.
வேலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் Advocate Association, Women's Bar Association, Bar Association சார்பில் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.